சஹாபி ஏன் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றாங்க? அவங்களுடைய உயர்ந்த குணத்தை பாருங்கள். ஒரு முறை ஒரு மனிதர் ஹஜ்ரத் அப்துல்லா முபாரக் அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், என்னிடத்திலே ஏன்னா அல்லாஹ் நிறைய செல்வத்தை அவங்களுக்கு கொடுத்திருந்தான். ஹஜ்ரத் இப்னு முபாரக் அவர்கள் கல்வியும் இருந்தது, அமலும் இருந்தது, உயர்ந்த குணமும் இருந்தது, பெரிய செல்வத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு நபர் ஒரு முறை வந்து சொன்னார், ஒரு எழுநூறு தீனார் நான் கடன் பட்டிருக்கிறேன், அதை கொடுக்க முடியாமல் தவணை முடிந்து விட்டது, இந்த கடனை கொடுக்காவிட்டால் செலுத்தாவிட்டால் என்னுடைய கதி அவ்வளவுதான், நீங்க தான் உதவி செய்யணும் என்று எழுநூறு தீனார் கடன் கேட்டு வந்து கடனை நிறைவேற்றுவதற்காக உதவி கேட்டு வந்திருக்கிறார். ஹதரத் இப்னு முபாரக் அவர்கள் ஒரு சீட்டில் எழுதி என்னுடைய கணக்கரிடத்தில் கொண்டு கொடு, உனக்கு பணம் தருவார் என்று சொன்னார். அவரும் அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு அந்த ஹதரத் இப்னு முபாரக்குடைய கணக்கு எழுதக்கூடிய நபர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. எனக்கு எழுநூறு தீனார் கடன் இருக்குது, நான் ஹதரத் இப்னு முபாரக் இடத்துல கேட்டேன், உங்கள்கிட்ட கொண்டு வந்து இந்த சீட்டை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி அவர் திறந்து பார்த்தார். அதுல ஏழாயிரம் தீனார் எழுதியிருக்கிறது. வந்தவர் சொல்கிறார், எழுநூறு தீனார் எனக்கு கடன், அதை அடைக்க வேண்டும். இப்னு முபாரக் இடத்துல உதவி கேட்டேன், உங்களிடத்தில் இந்த சீட்டை கொடுக்க சொன்னார். சீட்டை திறந்து பார்த்தா ஏழாயிரம் தீனார் இருக்கிறது. உடனே அவருக்கு சந்தேகம், ஏதோ இதுல தவறு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு உடனே ஹதரத் இப்னு முபாரக் வர்றாங்க. வந்து சொன்னாங்க, இவருக்கு எழுநூறு தீனார் கடன் இருக்குதான், உங்கள்கிட்ட கேட்டு வந்திருக்கிறார் உதவி, ஆனா இதுல ஏழாயிரம் தீனார் என்று எழுதியிருக்கிறதே, எனவே சரி பண்ணுங்கன்னு சொல்லி ஹதரத் இப்னு முபாரக் சரி கொடுங்க, சரி பண்றேன். என்ன செஞ்சாங்க, ஏழாயிரத்தை பதினாலாயிரம் தீனாராக ஆக்கிட்டான். பதினாலாயிரம் தீனாராக ஆக்கிட்டான். உடனே அந்த கணக்கருக்கு ஆச்சரியம், உங்களுடைய விஷயம் எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. இப்போ ஹதரத் இப்னு முபாரக் அவங்க சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு முஸ்லிமுக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியை தருகிறானோ, மகிழ்ச்சியில ரெண்டு வகை, ஒன்று எதிர்பாராத மகிழ்ச்சி. இப்ப சொன்னாங்க, பெருமானார் சொன்னார்கள், யார் ஒரு முஸ்லிமுக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியை தருகிறானோ அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இவர் என்னிடத்துல எழுநூறு தீனார் தான் கடன் கேட்டு வந்தார். அந்த எழுநூறை கொடுத்தா அது எதிர்பார்த்த மகிழ்ச்சி, அதை விட நான் கூட கொடுத்தேன்னா அது எதிர்பார்க்காத மகிழ்ச்சி. எனவே நான் ஏழாயிரம் திருகன் எழுதியிருந்தேன், நீ அதுல சந்தேகத்தை கிளப்பி அவருடைய மகிழ்ச்சியை கொஞ்ச நேரத்தில் கெடுத்துட்ட, அதனால அந்த ஏழாயிரத்தை நான் பதினாலாயிரமாக ஆக்கிட்டேன்னு சொன்னான். ஏன்னா இந்த பதினாலாயிரத்தை பார்க்கிற போது அவர் எவ்வளவு சந்தோஷத்தில் இருப்பாரு, இந்த மகிழ்ச்சி அவர் நினைத்து பார்த்திருக்கிற மகிழ்ச்சி அது. அவரோ எழுநூறு தீனார் கடனை கொடுக்க முடியலையே, என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. இப்ப எழுநூறு தீனார் கடன் அல்ல, பதினாலாயிரம் தீனார் அவருக்கு கிடைக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவார். ஒரு முஸ்லிமை யார் எதிர்பாராத விதத்திலே சந்தோஷப்படுத்துகிறானோ அவன் வாழ்நாளில் செய்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். பெருமானாருடைய இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில தான் நான் ஏழாயிரம் திர்ஹம் எழுதி ஏழாயிரம் தீனார் எழுதினேன், இப்ப அதை பதினாலாயிரம் ஆக்கிட்டேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மோமினுடைய கண்ணியம் அவ்வளவு உயர்வானது. பெருமானார் ஹஜ்ஜத்துல் வதாலே காபாவை பார்த்து சொன்னார்கள், காபாவே நீ புனிதமானது, ஆனால் உன்னை விட புனிதமானது ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் காபாவிலே புனிதமானது. ஆனால் இன்றைக்கு நாம காபத்துல்லாவுடைய திரையை பிடித்துக் கொண்டு ஹாஜிகள் அழுகிறோம். ஆனால் இங்கே பல முஸ்லிம்களை அள வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளால், நம்முடைய நடத்தைகளால், நம்முடைய துரோகங்களால் பல முஸ்லிம்களை அள வைத்து விட்டு நாம் காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு அழுவதால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது?
ஆக ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு முஸ்லிமுக்கு துரோகம் இழைப்பது, ஒரு முஸ்லிமை கைவிடுவது, உதவி செய்ய வேண்டிய நேரத்திலே அவரை தவிக்க விடுவது, இதுவெல்லாம் முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய துரோகம் அது. எனவே மனிதர்களுடைய பட்டியலிலே மூன்றாவது முஸ்லிம். முதல்ல நம்முடைய சொந்த பந்தங்கள், இரண்டாவது அண்டை வீட்டுக்காரர்கள், மூன்றாவது உலகத்தில் உள்ள எந்த முஸ்லிம் கஷ்டப்பட்டாலும் அவனுக்காக துவா செய்வது, அவனுடைய கஷ்டத்தை துயரத்தை நீக்க பாடுபடுவது, இது ஒரு முஸ்லிமுடைய கடமை. நான்காவது.